Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா JEE mains Jan sessions exam எழுதி முடிச்சாச்சு. எக்ஸாம்ஸ் எழுதி முடித்த மாணவர்களுக்கு எஸ்பெஷலி அவங்களோட ரெக்கார்டு ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் வந்தாச்சு, ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீயும் வந்தாச்சு. ரெண்டையும் செக் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன கொண்டு வரோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எந்தெந்த கொஷின்ஸ்லாம் ஈஸியாக இருந்தது, எத்தனை கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருந்தது, எத்தனை கொஷின்ஸ் வந்து மாடரேட்டாக இருந்தது, எந்த ஷிஃப்ட் வந்து ஈஸியாக இருந்தது, எந்த ஷிஃப்ட் மாடரேட்டாக இருந்தது, எந்த ஷிஃப்ட் டஃப்பாக இருந்தது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பெஷலி இந்த வீடியோ எதுக்கோசரம் ப்ளே பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு ரெக்கார்டட் ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் வந்தாச்சு, ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீயும் வந்தாச்சு. இதில் வந்து ஆன்சர் கீயை பார்த்துட்டு எஸ்பெஷலி மேக்ஸில் ஆகட்டும் சரி, ஃபிசிக்ஸ் ஆகட்டும் சரி, கெமிஸ்ட்ரி ஆகட்டும், எத்தனை கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸால் எழுத முடியுமா முடியாதா, எத்தனை கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருந்திருக்கு, எத்தனை கொஷின்ஸ் வந்து மாடரேட்டாக இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பிரிப்போம். அதுக்கடுத்து ஒவ்வொரு ஷிஃப்ட்டுமே உங்களுக்கு வந்து எந்த ஷிஃப்ட் வந்து ஈஸியாக இருக்குது, எந்த ஷிஃப்ட் வந்து டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மார்க் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறது இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையும் தாண்டி நீங்கள் பார்க்குற புது நம்பராக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய அப்டேஷன்ஸ் நம்ம அந்த வாட்ஸ்அப் லிங்க்ல ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு அப்டேஷனும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஷிஃப்ட்டு, அந்த ஷிஃப்ட்டில் வந்து மேக்ஸில் எத்தனை கொஷின்ஸ் ஈஸியாக இருந்தது, ஃபிசிக்ஸில் எத்தனை கொஷின்ஸ் ஈஸியாக இருந்தது, கெமிஸ்ட்ரியில் எத்தனை கொஷின்ஸ் ஈஸியாக இருந்தது, அதே மாதிரி மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் எத்தனை கொஷின்ஸ் மாடரேட்டாக இருந்தது, எத்தனை கொஷின்ஸ் டஃப்பாக இருந்தது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் வந்து 21st morning. இந்த 21st morning வந்து உங்களுக்கு ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 14 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது, மாடரேட்டாக 11 கொஷின்ஸ், 0 கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? டஃப் கொஸ்டின்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் 9 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருந்தது, 16 கொஷின்ஸ் வந்து மாடரேட்டாக இருந்தது, 0 கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருந்தது. அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 11 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருந்தது, 12 கொஷின்ஸ் வந்து மாடரேட்டாக இருந்தது, டஃப் வந்து 2 கொஷின்ஸ் இருந்தது. அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயுமே எத்தனை எத்தனை கொஷின்ஸ் வந்து ஃபிசிக்ஸில் ஈஸியாக இருந்தது, அதே மாதிரி மாடரேட்டாக இருந்தது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரிக்குமே எத்தனை கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது, எத்தனை கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு மாடரேட்டாக இருந்தது, எத்தனை கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு மேக்ஸுக்கும் நம்ம இதை கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம எதுக்கோசரம் இந்த கொஷின்ஸ் வந்து பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, ஓரளவுக்கு வந்து இந்த கொஷின்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸால் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஈஸியாகவும் ஓரளவுக்கு கொஞ்சம் மாடரேட்டாக இருந்திருக்கு, கொஞ்சம் லென்த்தியாக இருக்கலாம், ட்ரிக்கியாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து கேல்குலேஷன்ஸ் ரொம்ப போடுறதுக்கு டைம் எடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது மாடரேட் கொஷின்ஸும் டஃப் கொஷின்ஸும் நம்ம பிரிச்சிருக்கோம். இது வந்து ஒரு சில கொஷின் பேப்பரை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை பிரிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 13 லட்சம் பேர் இந்த எக்ஸாம்ஸ் எழுதியிருக்காங்க. நியர்லி 13 இல்லைன்னா 13.5 லட்சம் பேர் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இத்தனை பேர்த்துக்கிட்டையும் நம்ம வந்து கொஷின் பேப்பர் எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் கால்குலேட் பண்ண முடியுது. ஒரு சில கண்டென்ட்டை வச்சு நம்ம இந்த கொஷின்ஸை வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு உண்மையா பொய்யா அப்படின்னா ஒவ்வொரு நம்ம வந்து வீடியோஸ் கொண்டு வரோம் அப்படின்னா ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன்ஸையும் நம்ம 10 தடவைக்கு 15 தடவை அனாலிசிஸ் பண்ணி இந்த வீடியோஸ் நம்ம போட்டோம்னா மக்களுக்கு ஈஸியாக வந்து போய் சேருமா, அதுவும் இல்லாமல் மக்கள் வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒவ்வொன்றையும் அனாலிசிஸ் பண்ணி கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் இருந்திருக்கு. ஸோ எஸ்பெஷலி உங்களுக்கு வந்து இப்போ ஒட்டு மொத்தமாக ஃபிசிக்ஸ் ஆகட்டும் சரி, கெமிஸ்ட்ரி ஆகட்டும் சரி, மேக்ஸ் ஆகட்டும் சரி, ஒட்டு மொத்தமாக எத்தனை கொஷின்ஸ் ஈஸியாக இருக்குது, ஒட்டு மொத்தமாக எத்தனை கொஷின்ஸ் மாடரேட்டாக இருக்குது, ஒட்டு மொத்தமாக எத்தனை கொஷின்ஸ் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பாருங்கள், மார்னிங் ஷிஃப்ட் 21ல் வந்து ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு 34 கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாகவும், 39 கொஷின்ஸ் வந்து மாடரேட்டாகவும், 2 கொஷின்ஸ் வந்து டஃப்பாகவும் இருந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்குமே நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் எத்தனை கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருந்திருக்கு, எத்தனை கொஷின்ஸ் வந்து மாடரேட்டாக இருந்திருக்கு, எத்தனை கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஷிஃப்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கே 28th morning shift தான் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியான கொஷின்ஸ் வந்து 26 கொஷின்ஸ் தான் இருந்திருக்கு, மாடரேட் கொஷின்ஸ் வந்து 41 கொஷின்ஸ், அது இல்லாமல் உங்களுக்கு டஃப்பான கொஷின்ஸ் 8 கொஷின்ஸ். இதுதான் ஹையஸ்ட் டஃப்பான கொஷின்ஸ். ஸோ டைம் ரொம்ப இழுத்துருக்கும், ஸ்டூடெண்ட்ஸால் போட முடியாமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் அந்த ஷிஃப்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஷிஃப்ட்டு அப்படிங்கிறது நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே இன்னும் மேனிப்புலேட் பண்ணி இன்னும் அக்யூரேட்டாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம இங்கே இது கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28th morning shift வந்து உங்களுக்கு 100க்கு உங்களுக்கு 56 அவுட் ஆஃப் 56.00 வந்து டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால இந்த பேப்பர் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. அதே மாதிரி 23rd evening வந்து உங்களுக்கு 53.78 அளவுக்கு டஃப்ல இருக்குது, அதனால இதுவுமே டஃப்பு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான பேப்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24th morning வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பேப்பர். ஏன்னா உங்களுக்கு 48.89 தான் உங்களுக்கு வந்து டஃப் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான பேப்பர் அப்படிங்கிறது நம்ம இதை கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட எடுத்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி எழுதியிருக்காங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ மன அந்த சுச்சுவேஷன்ஸில் இருக்குது, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி வந்து அந்த கொஷின்ஸ் அணுகியிருக்காங்க, அது டஃப் லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணி நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இதையும் தாண்டி ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்த பிறகு உங்களுக்கு 13 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்கிறனால அந்த கொஷின்ஸ் அவங்க ஈஸியாக எடுத்திருக்காங்களா, மாடரேட்டாக எடுத்திருக்காங்களா, டஃப்பாக எடுத்திருக்காங்கிறது அந்த ஃபைனல் ஆன்சர் கீ வரும்பொழுது தான் தெரியும் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து. இது வந்து ப்ரெடிக்ஷன்ஸு. இது வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்தே இப்போ எக்ஸாம் எழுதுனதுலேருந்தே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாமளும் நிறைய அனாலிசிஸ் பண்ணி ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொன்றும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. பட் இன்னுமே அக்யூரேட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ ப்ளே பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதுலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு அக்யூரேசி லெவல் இருக்கும். இருந்தாலுமே நம்ம வந்து ப்ரொஃபஷனல் ஆன்சர் கீ தான் இப்போ வந்திருக்கு. ஃபைனல் ஆன்சர் கீ வரும் பொழுது உங்களுக்கு அக்யூரேட்டாக எந்தெந்த ஷிஃப்டெல்லாம் வந்து உங்களுக்கு டஃப்பாக இருக்கும், எந்த ஷிஃப்ட் வந்து மாடரேட்டாக இருந்திருக்கு, எந்த ஷிஃப்ட் ஈஸியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக. Thank you for வாட்சிங். Bye.